நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா குருவிஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரர் குரு சாஷாத் பரம்பரம்மா ஸ்ரீ குருவே நமக டிவோட்டினேஷன் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் நம் நட்சத்திரங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க நம்ம யாரையாவது பார்த்தா கூட நம்ம என்ன கேட்போம் நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்போம் அந்தளவு நட்சத்திரம் அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க இருபத்தி நட்சத்திரத்தை பத்தி நான் சொல்லும்போது உங்களோட சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம் லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம் இந்த மூணு நட்சத்திரத்துக்கான பலன்களையும் கேளுங்க அந்த மூணு நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன் வழிபாட்டு முறைகள் சொல்லியிருக்கேன் அதையும் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த யோகங்கள் கிடைக்கும் இப்போ நட்சத்திரங்களை வரிசையாக நம்ம பார்க்கலாம் நட்சத்திரங்களோட வரிசையில் இப்போ நம்ம உத்திர நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போங்க உத்திர நட்சத்திரம் மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பன்னெண்டாவது நட்சத்திரங்க அது சூரியனோட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க சூரியனோட நட்சத்திரம் கிருத்திக நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் உத்திராண நட்சத்திரங்க இந்த மூணு நட்சத்திரமும் சூரியனோட நட்சத்திரம் இந்த சூரியனோட நட்சத்திர வரிசையில் இரண்டாவது நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் இந்த உத்திர நட்சத்திரம் வந்து உடைப்பட்ட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க இது சிம்ம ராசியில் இருக்கவங்க கண்ணீராசிலையும் இருக்கோங்க சிம்ம ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரத்தோட முதல் பாதமும் கன்னீராசியில் உத்திர நட்சத்திரத்தோட ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் ஆக மொத்தம் மூணு பாதம் வந்து கண்ணிலேயும் ஒரு பாதம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்துலேயும் இருக்குது இப்போ சிம்மத்தில் இருக்கக்கூடிய அந்த உத்திர நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் ப்ளஸ் சூரியனோட ஆதிக்கம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் சூரியனோட தன்மை இவங்களுக்கு ரொம்ப பரிபூர்ணமாக இருக்கும் சூரியன் ஜாதகத்தில் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இல்லை நல்ல இடங்கள்ல இருந்தாலோ இதே வந்து அடுத்தது வந்து உத்தரம் ரெண்டு மூன்று நாலு காரங்களுக்கு சூரியனோட தன்மையும் புதனோட தன்மையும் இருக்குங்க நிறைய அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க நிறைய மருத்துவர்கள் வந்து பார்த்தாலும் இந்த உத்திர நட்சத்திரத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க இந்த உத்திர நட்சத்திரம் ரெண்டு நட்சத்திர தொகுதியை கொண்டதுங்க இதில் வந்து உத்திரம் எப்படி வந்து ஒரு வீட்டோட ஃபுல் ஸ்ட்ரக்சரையும் தாங்கி நிற்கிதோ ஒரு உத்தரம் அது மாதிரி ஒரு குடும்பத்தில் பிறந்த உத்தரம் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த குடும்பத்தோட பொறுப்பை முழுசாக எடுத்துக்கோங்க அந்த உத்தரம் வீட்டை தாங்குகிற மாதிரி இந்த உத்தரம் குடும்பத்தை தாங்கி அந்த அந்தளவு பொறுப்பு மிக்கவங்க இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஐயப்பன் பிறந்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா உத்திர நட்சத்திரங்க ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி மனப்பான்மை உங்களுக்குள்ள இருக்கும் நல்ல அறிவு திறன் கல்வி அறிவு இவங்களுக்குள்ள இருக்குங்க மனசுக்குள்ளே என்ன தோணுதோ அதை அப்படியே பேசுவாங்க உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுகிற திறமை வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் கூட கிடையவே கிடையாதுங்க வெளில மனசு இவங்களுக்கு இருக்கும் அதே மாதிரி கோபம் டக்குன்னு வருங்க அதே மாதிரி ஒரு தப்பு ஒருத்தங்க பண்ணிக்கிட்டாங்கன்னா அந்த தப்பை ஆன் த ஸ்பாட்டில் சொல்லி சரி பண்ணிடுவாங்க திரும்ப நீங்கள் அன்னைக்கு அப்படி பண்ணிங்களே நீங்கள் அன்னைக்கு அப்படி பண்ணிங்கள அப்படின்னு குத்தி காட்டி பேசக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்காது ஏன் அப்படின்னா ஸ்பாட்லேயே தப்பை சுட்டு காட்டி அப்போயே அதை வந்து சரி பண்ணிடுவாங்க அடிக்கடி எதாவது ஒரு சிந்தனை இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க இவங்களுக்கு முற்கால வாழ்க்கையை விட பிற்கால வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க சுய கௌரவம் இவங்களுக்கு வந்து உயிர் மாதிரிங்க கௌரவம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க பேர் புகழோடு வாழணும் நினைப்பாங்க ஒரு இடத்துல இவங்க லீடராக இருக்கணும்னு நினைப்பாங்க வெறும் லீடராக இருக்கணும்னு நினைக்கிறது மட்டும் கிடையாதுங்க அதுக்கான குவாலிட்டியையும் இவங்க வந்து பார்த்தங்கன்னா வளர்த்துக்குவாங்க நம்மளை மாதிரி தானே அடுத்தவங்களுக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இவங்க சமூக சேவையில் இவங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும் பிளட் டொனேட் பண்ணுறது இந்த மாதிரியான நிறைய டொனேஷன் விஷயங்கள் இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க அடுத்தவங்களோட மனசு புண்படுற மாதிரி ரொம்ப அதிகமாக பேச மாட்டாங்க ரொம்ப கோபம் அதிகம் வந்தால் மட்டும்தான் வந்து கொஞ்சம் அடுத்தவங்களோட மனசு நோக்குற மாதிரி பேசுவாங்க குடும்பத்துக்கிட்ட வந்து ரொம்ப குடும்பமாகட்டும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகட்டும் ரொம்ப பாசமாக நடந்த கூடியவ இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க இவங்க வீட்டுக்கு முன்னாடி அரளிச்செடி வளர்த்துறது ரொம்பவே நல்லதுங்க இந்த பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த உத்திர நட்சத்திர பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப அமைதியானவங்களா எளிமையானவங்களா ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்கு போகக்கூடியவங்களா இருப்பாங்க இவங்களுக்குன்னு ஒரு சட்டம் நாம் இப்படி தான் வாழணும் நம்ம குடும்பம் இப்படி தான் இருக்கணும் நம்ம குழந்தைங்க இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு இவங்களாக ஒரு சட்டம் போட்டுக்கிட்டு அந்த சட்டப்படி இவங்க நடப்பாங்கங்க குழந்தைகளாலும் க கணவராலும் அதிகப்படியான சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடியவங்க இந்த உத்தர நட்சத்திர பெண்களாக பெண்களாக இருப்பாங்கங்க இவங்க எந்த மாதிரியான தொழில் பண்ணால் நல்லது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது வந்து சயின்டிஸ்ட்டாக இருப்பாங்க மேக்ஸில் நிறைய நல்ல விஷயங்கள் பிரில்லியன்ஸாக இருப்பாங்க டீச்சர்ஸாக இருப்பாங்க ப்ரொஃபஸர்ஸாக இருப்பாங்க எம்பிஏ படித்தவங்க நிர்வாகத்துறையில் இருக்கிறவங்க இருப்பாங்க ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறவங்க சுகாதாரத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்க இதில் இருப்பாங்க பத்திரப்பதிவு லாஸ் அண்ட் சட்டம் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க டிசைனிங் அது இல்லாமல் கமிஷன் பேஸ்டு ஒர்க்கு பண்ணுறவங்க எல்லாமே இந்த உத்திர நட்சத்திரத்தில் வந்து வருவாங்க இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க என்ன செய்யக்கூடாது அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடணுங்க இவங்க டைரெக்டாக ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது ஆனால் ஷேர் மார்க்கெட் கன்சல்டண்ட்டாக இருக்கலாம் இந்த விஷயத்துலேயே இவங்க தெளிவாக இருக்கணும் அதே மாதிரி பத்திரப்பதிவு அப்படிங்கிற விஷயத்தில் இவங்க ஃபேக் ஐடி அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாதுங்க கவர்மெண்ட்டுக்கு பொய் தகவல் கொடுத்தாங்கன்னா ஈஸியாக இந்த உத்திர நட்சத்திரத்தில் இருக்கவங்க மாட்டிக்குவாங்க இந்த உச்ச உத்திர நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிறந்த ஒரு வீட்டில் கண்டிப்பெண் சாபம் இருக்கவங்க அதாவது பெண் குழந்த பிறந்து திருமணத்துக்கு முன்னாடி இறந்துருப்பாங்க அவங்களுக்கு உரிய வழிபாட்டு முறை செய்யாமல் இருக்கிறவங்க வந்து இந்த உத்தரம் நட்சத்திரம் வீட்டில் இருப்பாங்கங்க அது யார் என்னன்னு கண்டுபிடிச்சி அவங்களுக்கு உரிய வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணும்போது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு ரொம்பவே இந்த வழிபாடு நல்லது பண்ணுங்க இந்த விஷயத்தில் கவனமா இருங்க திருநங்கைகளுக்கு அவங்களால முடிஞ்ச உதவியை அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருங்க டெய்லியும் ஒரு ரெண்டு பேஜாவது ஒரு புக் எடுத்து வச்சு படிங்க அது உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த அவங்களுக்கான திசை முதல் தசையாக வர்றது சூரிய தசைங்க அது ஆறு வருஷங்க சூரியன் அவங்க ஜாதகத்தில் வலுவாக இருந்துச்சு அப்படின்னா இந்த சூரிய அதாவது உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளோட அப்பாவுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க அடுத்து ரெண்டாவது சந்திரதசை பத்து வயசு வரைக்கும் பத்து வருடங்கள் அடுத்து வந்து செவ்வாதசை ஏழு வருஷங்க ராகதசை பதினெட்டு வருஷங்க இந்த ராகதசையில் நிறைய ந உத்திர நட்சத்திரக்காருங்க படிச்சுட்டு வேலைக்காக உத்தியோகத்துக்காக வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இல்லை வெளியூர் வெளி மாநிலம் போகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்த குருதச பதினாறு வருஷங்க சனி தசை உங்களுக்கு பத்தொம்பது வருஷம் முதன் தசை பதினேழு வருஷங்க இதெல்லாமே உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய திசைகள்ங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் எந்த மரங்களை வளர்க்கணும் இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிடணும் எதை தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க உங்களுக்கு உண்டான தெய்வம் அப்படின்னா ஐயப்பனும் சூரியனுங்க ஐயப்பன் வழிபாடு சூரிய வழிபாடு சூரிய நமஸ்காரம் டெய்லியும் காலையில் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு சூரிய வழிபாடு குறிப்பாக வந்து ஓம் சூரியாய போற்றி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோன்ற வரைக்கும் போதும்னு மனசு சொல்கிற வரைக்கும் அந்த சூரியாய போற்றி சொல்லிட்டு வாங்க அது உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவை கொடுக்கும் ஸோ அதாவது சூரிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்மா பலத்தை அதிகரிக்குங்க அதனால் உங்கள் மனசையும் தைரியமாக வச்சுக்கிறதுக்காக நீங்கள் சூரிய வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க உங்களுக்கான மரம் அப்படின்னா அது மரம் கிடையாதுங்க அலறி செடி அப்படின்னு சொல்லுவாங்கங்க இது பஞ்சு அடியிலருந்து பத்து அடி வரைக்கும் உயரமாக வளரக்கூடிய செடி இது இடவசதி இருந்தால் வளர்த்தலாம் இல்லைன்னா அது இருக்கற இடத்துல போயிட்டு தண்ணி ஊற்றிட்டு வர்றது அந்த மாதிரி நல்லதுங்க உங்களுக்கான பறவையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேரான பறவை கிலுவை கிலுவைன்னு போட்டிங்கன்னா கூகுளில் வரும் அந்த பறவையை அடிக்கடி எடுத்து பார்த்துக்கோங்க உங்களுக்கான விலங்கு எருதுங்க எருது வளர்த்துற இடத்துக்கு போகிறது அந்த எருதுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுறது தீவனம் கொடுக்கறது இந்த மாதிரி பண்ணுறது ரொம்பவே நல்லது உங்களுக்கான பூ அப்படின்னு பார்த்தோம்னா கதம்பம் நிறைய பூ சேர்ந்து கட்டின மாதிரி இருக்கும் இல்லைங்க அந்த கதம்ப பூ செந்தாமரி பூ இது நன்றிட்டு உங்களுக்கான பூ இந்த பூவை போயிட்டு உங்கள் இஷ்ட தெய்வ கோயிலில் இஷ்ட தெய்வத்துக்கு படைச்சிட்டு வர்றது ரொம்பவே நல்லது உங்களுக்கான உணவு அப்படின்னா புளியோதரைங்க புளியோதரையை நீங்கள் சாப்பிட்றது உங்களோட பிறந்தநாளன்னைக்கு புளியோதர உணவு தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க உங்களுக்கான பலகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வடகம் இருக்குது பார்த்தீங்களா இலையில இருக்கக்கூடிய வடகம் வந்து உங்களுக்கான பலகாரம் அதை வந்து நீங்கள் சாப்பிட்றது தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க உங்களுக்கான பழம் ஃப்ரூட் என்னன்னு கேட்டால் மாதுளம்பழம் ஆரஞ்சு பழம் அடிக்கடி நீங்கள் உணவில் சேர்த்துக்கிறதும் அதை தானம் பண்ணுறதும் ரொம்பவே நல்லதுங்க அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடம் எந்த இடத்துக்கு போயிட்டாருந்தா எனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குங்க அப்படின்னா நீர்த்தேக்கம் இருக்க இடம் இல்லைன்னா நீர் பெருசாக நீர் தொட்டி கட்டி வச்சுருந்தாங்கன்னா அந்த இடத்துக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வர்றது நல்லதுங்க சரி எங்களுக்கான நட்சத்திர கோவில் என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீ மாங்கல்யேஸ்வரர் லால்குடி திருச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ மாங்கல்யேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க அதுக்கப்புறம் திருவாரூரில் ஸ்ரீ கர கரவீரநாதர் கோவில் அந்த கோவிலுக்கு வந்து போயிட்டு வர்றது நல்லது இந்த மாங்கலியேஸ்வரரும் ஸ்ரீ கரவீரநாதரும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர கோவில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில் அப்படின்னா திருவேற்காடில் இருக்கக்கூடிய சிவன் திருவக்கரையில் இருக்கக்கூடிய பெருமாள் திருச்செங்கோட்டான்குடியில் இருக்கக்கூடிய கோவில் மகாலட்சுமி கோவில் இது உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா அள்ளிப்பூ மருதமரம் மரம் தேனி நொங்கு ஆரஞ்சு பழம் மந்தாரைப்பூ இதெல்லாம் பயன்படுத்துறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய சின்னங்கள் அப்படின்னா சிவனும் சக்தியும் உணஞ்ச மாதிரி இருக்கிற படத்தை உங்கள் ஆஃபீஸில் வச்சுக்கிறது இல்லை உங்கள் விசிட்டிங் கார்டில் வச்சுக்கிறது அப்புறம் பசுமாடோட உருவத்தை கழிவு உருவத்தை நீங்கள் வந்து உங்கள் ஆஃபீஸில் வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னு பார்த்தோம்னா சீ ப்ளூ கலருங்க இது வரைக்கும் நட்சத்திரத்துக்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோங்க இந்த நட்சத்திரத்துக்கு நான் சொன்ன குணாதிசயங்கள் அப்படியே மேட்ச் ஆகுமா அப்படின்னா அதில் பார்க்குறதுக்கு சில விஷயங்கள் இருக்குதுங்க அந்த உங்களுக்கு உங்கள் நட்சத்திராதிபதி எப்படி இருக்கார் உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும் அவர் ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா நீசமாக இருக்காரா இல்லை வக்ரமாயிட்டாரா இல்லை அ அருமையான நல்ல இடங்களில் இருக்காரா இல்லை மறைவு ஸ்தானங்களில் இருக்காரா பகை இருக்காரா இந்த மாதிரியெல்லாம் பார்த்தோம்னா தான் நான் சொன்னக்கூடிய குணாதிசயங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுங்க இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் நிறைய டவுட் இருக்குது அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க இதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க நன்றி வணக்கம்